வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்னைக்கு சுக்கிரனோட ராஜயோகத்தை நம்ம எப்படி அடையிறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். சுக்கிரன் தான் நம்ம வாழ்க்கையில் சுகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த கிரகத்திலிருந்து வர எனர்ஜி நமக்கு நல்லபடியாக கிடைச்சதுனா தான் நம்மளோட வாழ்க்கையில் எல்லா இன்பங்களையும் அனுபவித்து குதூகலமான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். நம்ம வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் நம்ம மகிழ்ச்சியாகவும் ஒரு ஆனந்தமான வாழ்க்கையை நம்ம வாழணும்னா கண்டிப்பாக நம்ம சுக்கிரனோட எனர்ஜி நமக்கு தேவைப்படுது. சுக்கிரன் பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய விதத்தில் நம்மளோட கலந்து இருக்குது. அது என்னென்ன விதத்தில் நம்ம உடல் மூலியமாகவும் மனசு மூலியமாகவும் அதோட கனெக்ஷன் ஏற்பட்டிருக்குங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். சுக்கிரன் வந்து நம்ம உடம்புல முக்கியமான 3 சக்கராக்கு தேவையான எனர்ஜி கொடுக்கக்கூடியது சுக்கிரன் தான். சரிங்களா? நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல ஹார்ட் சக்கரா தான் வந்து நமக்கு வெளியில் இருக்கிறதெல்லாம் அட்ராக்ட் பண்ணுறதுக்கும், வெளியிலேருந்து அன்பு கிடைக்கிறதுக்கும், நம்மளும் நம்மகிட்ட இருந்து மற்றவங்களுக்கு அன்பு கிடைக்கிறதுக்கும், நம்ம எல்லாத்தையும் டாமினேட் பண்ணுறதுக்கும், ஆளுமை திறன் நமக்கு ஏற்படுறதுக்கும், எல்லாத்தையும் கவர்றதுக்கு வசீகரிக்கிறதுக்கு கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடியது நம்மளோட ஹார்ட் சக்ரா. சரிங்களா? அந்த ஹார்ட் சக்ராக்கு தேவையான எனர்ஜியை எங்கிருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா 2 கிரகம் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது ஹார்ட் சக்ராக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடியது. சரிங்களா? ஒன்று வந்து செவ்வாய், இன்னொன்று பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் தான் அதில் முக்கியமான பங்கு. நம்மளோட இதய சக்கரா, ஹார்ட் சக்கராங்கிற அநாதக சக்கரத்துக்கு தேவையான ஆற்றல் கொடுக்கறது சுக்கிரன் தான். சரிங்களா? அப்போ அந்த சுக்கிரனோட எனர்ஜி நமக்கு குறைபடும் போது தான் நம்ம வாழ்க்கையில் நம்மகிட்ட எல்லாரும் பாசம் காட்டாமல் இருப்பாங்க. நம்மளாலையும் சந்தோஷம் இல்லாமல் இருப்போம். நிறைய பேர் பார்த்துருக்கோம், நிறைய பணம் இருக்கும், இருந்தாலும் அவங்களால சந்தோஷமாக வாழ முடியாது. சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ஹார்ட் நல்லா இருந்துச்சுன்னா தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். புரிஞ்சுதுங்களா? ஹார்ட்டுக்கும் சுக்கிரனுக்கும் இருக்கிற இது கனெக்ஷன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல முக்கியமான சக்கராவான மூலாதார சக்கராவுக்கும் சுக்கிரனுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. மூலாதார சக்கரா தான் பார்த்திங்கன்னா நம்மளோட செக்ஷுவல் பால் உணர்வுன்னு சொல்லக்கூடிய அந்த இதுக்கு வந்து அதிபதினு பார்த்திங்கன்னா நம்ம மூலாதார சக்கரா தான். அதில் பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட உயிரணு விந்தணுன்னு சொல்லக்கூடிய ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய அந்த உயிரணு உற்பத்தி பண்ணுறதுக்கு மூலாதார சக்கரா ரொம்ப முக்கியம். அந்த உயிரணுவே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். சுக்கிரனை தான் பார்த்தீங்கன்னா சுக்கிலம்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல இருந்தால் அது சுக்கிலம், வெளியில் இருந்தால் அது சுக்கிரன். சரிங்களா? அதனால தான் அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. சுக்கிரனுக்குரிய நாளான வெள்ளிக்கிழமையை அதுக்காக தான் எல்லா மதத்திலையும் புனிதமான நாளாக அறிவிச்சிருப்பாங்க. அந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்புல வந்து அந்த உயிரணு உற்பத்தி ஆகிற டைம் நாளுக்கு முக்கியமான நாளுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை தான். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம உச்சந்தலையில் இருக்கிற துரிய சக்கரத்துக்கும் சுக்கிரனுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. சுக்கிரன்லேருந்து வர காந்த அலைகள் அந்த துரிய சக்கரத்துக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கும். அது மூலியமா இந்த நம்ம துரிய சக்கரா வந்து இந்த பீனியல் கிளான்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணும். பீனியல் கிளான்ஸ் பார்த்தீங்கன்னா பலவிதமான அற்புதமான ரசாயனங்களை வந்து சுரக்கும். சரிங்களா? அதை வந்து ஆனந்த சுரப்பின்னு அதுக்கு ஒரு பேர் இருக்குது. சரிங்களா? அந்த சுரப்பி மகிழ்ச்சியாக இருக்கும்போது, ஒரு ஆனந்தமாக இருக்கும்போது தான் அந்த சுரப்பி வந்து சுரக்கும். அதுலேருந்து சுரக்கக்கூடிய திரவங்கள்லாம் நம்ம உடம்புல அற்புதமான ஒரு அதீத சக்தியை நம்ம கொடுக்கும். சரிங்களா? இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். சுக்கிரன்லேருந்து வர காந்த அலைகள் வந்து நல்லபடியாக கிடைச்சதுனா தான் நமக்கு இந்த மாதிரியான எல்லா அந்த மூணு முக்கிய சுரப்புகளும் நல்லா இயங்கும். அதுலேருந்து வர்ற திரவங்கள், அதுலேருந்து சுரக்கக்கூடிய திரவங்கள்லாம் நம்ம உடம்புலையும் மனதிலையும் ஒரு அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? இப்போ சுக்கிரனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்போட உயிரணுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னால் அதை ப்ரூஃப் பண்ணுறேன். நம்ம உடம்புல வந்து உயிர் சக்தி எப்போ நல்லா இருக்கும்னு பார்த்தோம்னா குழந்தையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்புல அப்போதானே புதுசாக உருவாகிருப்போம். அப்போ நம்ம உடம்புல இருக்கிற அந்த உயிரணுக்களுக்கெல்லாம் நிறைய உயிரணு வந்து உற்பத்தி ஆகிட்டு இருக்கும். அதோட குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும். அதனால தான் நம்ம குழந்தைகளை பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் பிரியமாக இருக்குது. குழந்தைங்க தானே எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ணுறாங்க. குழந்தைங்க மேலே யாரும் பெருசாக வெறுப்புணர்வோடு இருக்க மாட்டாங்க. எல்லா மனிதர்களுமே குழந்தை மேலே பிரியமாக தான் இருப்பாங்க. 99% சில பேர் மட்டும்தான் குழந்தைகளை வெறுக்கிறவங்க இருப்பாங்க. ஏன் அந்த மாதிரி குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் அட்ராக்ட் பண்ணுறாங்க எல்லாத்தையும்னா அவங்க உடம்புல அந்த சுக்கிரனோட ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அதனால தான் உயிரணு நல்லா இருக்கும். உயிரணுவோட உற்பத்தியும் உயிரணுவோட குவாலிட்டி நல்லா இருக்கிறனால குழந்தைகள்லாம் எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தோம்னா உன்னார் பருவத்தில் எல்லாரும் அட்ராக்ட் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய பருவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ் ஏஜ், அதாவது வாலிப வயது. அந்த வயதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அட்ராக்ட் பண்ணுவாங்க. அது எந்த நிறம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மினுமினுப்பாக ஒரு மாதிரி அற்புதமான ஒரு வசீகர தன்மையில் இருக்கும் ஒரு மனிதன் இருக்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ் ஏஜில் தான். சரிங்களா? இதை ரிவர்ஸாக போகக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா வயதான தோற்றம் நமக்கு வந்துருச்சுன்னா, வயதானவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற வயதான பெரியவங்களே பார்த்தீங்கன்னா நம்ம அவங்களெல்லாம் அலட்சியம் பண்ணுவோம். சரிங்களா? நம்மளை அவங்க எவ்வளோதான் பாசமாக வளர்த்துருந்தா கூட அவங்கள ஒரு பாரமாக கருதக்கூடிய சூழ்நிலை வந்து நிலவு எல்லா இடத்துலையும் அது மாதிரி நடக்குது. ஏன்னா அவங்க உருவத்தை வச்சு அவங்கள நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறதில்லை. எல்லாரும் அவங்க கிட்ட இருக்கிற அந்த உயிரணு ஒரு உற்பத்தி குறைய குறைய தான் நமக்கு முதுமை ஏற்படும். சரிங்களா? அந்த உயிரணு தான் ஸ்டெம் செல்ஸை உருவாக்கும். உயிரணு நம்ம உடம்புல இருக்கிற உயிரணு தான் ஸ்டெம் செல்ஸ் உருவாக்கும். அந்த ஸ்டெம் செல்ஸ் மூலியமாக தான் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளுமே உருவாகும். சரிங்களா? இப்போ நம்ம உடம்புல இருக்கிற உயிரணு குறைய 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 அந்த ஸ்டெம் செல்ஸ் தான் அதிகமான வேலையை செய்யும், உற்பத்தி பண்ணும். இப்போ அதோட உற்பத்தியும் குறைய ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுன்னா ஒவ்வொரு உறுப்புகளோட இயக்கமும் குறைய ஆரம்பிக்கும், திறனுமை குறைய ஆரம்பிக்கும், அதோட லைஃப் டைம் குறைய ஆரம்பிக்கும். அப்போது ஒவ்வொரு உறுப்புகளுக்கு தேவையான செல்ஸ் குறைய ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா அந்த உறுப்பு அதோட திறமை இழந்து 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 முதுமை, அது புதுசாக உருவாகிறது தன்மை குறைய குறைய நம்ம உடம்புல தோள்கள்லாம் சுருங்கி, கண் பார்வையெல்லாம் மங்கி நரைச்சு உடம்பெல்லாம் சுருங்கி முதுமை தோற்றம் வந்து நமக்கு வருது. சரிங்களா? அந்த முதுமை தோற்றத்தில் நம்மளோட உடம்புல உயிரணு உற்பத்தி குறைவாக இருக்கிறனால தான் நம்மளால யாரும் அட்ராக்ட் பண்ண முடியுதில்லை. சுக்கிரனோட எனர்ஜி சுத்தமாக இருக்காது. அந்த சமயத்தில் வயதானவங்கனால எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ண முடியுதில்லை. வயதானவங்க எவ்வளோ பணக்கார வீட்டில் இருந்தாலும் பெரும்பாலான ஆளுகளை பாருங்கள், வயதானவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு சந்தோஷம் இல்லாத மனநிலையில தான் இருப்பாங்க. பெரும்பாலும் 90% பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருக்க மாட்டாங்க. நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருந்தாலும், நல்ல குழந்தை குட்டி, நல்ல பேர குழந்தைகள் இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு விதமான ஒரு உணர்வு இருக்கும் எல்லாத்துக்குமே. என்னன்னா அந்த சுக்கிரனோட எனர்ஜி இல்லாதனால தான் அவங்களால குதூகலமாக மகிழ்ச்சியாக வாழ முடியறதில்லை. இதுக்கு விதிவிலக்கு நிறைய பேர் இருக்காங்க, இருந்தாலும் பொதுவாக சொல்கிறேன். சரிங்களா? அடுத்தது நம்ம இந்த சுக்கிரனோட எனர்ஜி எப்படி வாங்குறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ ஒவ்வொரு நாளும் சுக்கிரனுக்குரிய ஹோரை இருக்கு. சுக்கிரனோட ஆற்றல் வந்து பூமிக்கு நம்ம வலிமை வாய்ந்த வகையில வரக்கூடிய டைம் இருக்கு. அதை வந்து சுக்கிர ஹோரைன்னு சொல்லுவாங்க. அந்த ஹோரை டைம் வந்து 7 மணி நேரத்தில் ஒவ்வொரு கிரகத்திலிருந்து அந்த முக்கியமான 7 கிரகம், ராகு கேது தவிர்த்து அந்த 7 கிரகத்திலிருந்து வர்ற எனர்ஜி வந்து ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும் பூமியில. அதுல சுக்கிரனும் வரும். ஒவ்வொரு 7 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இந்த இது மாறிட்டே இருக்கும். அதனால ஒரு நாளைக்கு 2 டைம் 3 டைம் கூட சுக்கிர ஹோரை வரும். அந்த ஹோரையில சுக்கிரனோட ஆற்றல் நிறைய வரும். அந்த சமயத்தை நம்ம இப்ப பயன்படுத்தி தான் இந்த பயிற்சி பண்ண போறோம். சரிங்களா? இந்த சுக்கிர ஹோரையில நம்ம என்ன பண்ணணும்னா சுக்கிரனுக்குரிய மந்திரங்கள் இருக்கு. சரிங்களா? அந்த மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரனை போற்றி அந்த இது இந்த இதுன்னு சொல்லி நிறைய அது புகழ் பாடுற மாதிரி மந்திரங்கள் இருக்கும். அந்த மந்திரங்கள் எப்பவுமே மந்திரங்கள் அந்த புகழ் பாடுற மந்திரங்கள் நம்ம சொல்ல வேண்டாம். அதுல பெரிய பலன் இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. உண்மையாலும் அதோட அர்த்தம் புரிஞ்சு சொல்லும் போது வேற மாதிரி இருக்கும். ஈஸியா நமக்கு எந்த மந்திரம் ரொம்ப வலிமையா வாய்ந்த தாக்கத்தை கொடுக்கக்கூடிய மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஓம் கிரீம் கிரீம் இந்த மாதிரி எல்லாம் ஒரு டெக்னிக்கலான வேர்ட்ஸ் வரும். சரிங்களா? எவ்வும் நவ்வும் இந்த மாதிரிலாம் ஐயும் கிளியும் அந்த மாதிரிலாம் வருதில்ல. இந்த மாதிரி டெக்னிக்கலான வேர்டு ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஓம் பிரீம் பிராம் அப்படிலாம் வருதுல்ல. இந்த மாதிரியான வார்த்தைகள் வர்றது தான் ரொம்ப வலிமை வாய்ந்த மந்திரங்கள். இந்த மாதிரி மந்திரங்களை நம்ம உபயோகப்படுத்தணும்னா இமீடியட்டாக பலன் கிடைக்கும். எதுக்காக நம்ம சுக்கிர ஓரையில சுக்கிரன் மந்திரம் சொல்றணுங்கிறது நான் சொல்றேன். சரிங்களா? அந்த சுக்கிரன ஓரையில நம்ம சும்மா சாதாரணமாக சொன்னோம்னா அதை மனசுல நினைச்சோம்னா உடனே கனெக்ட் ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இமீடியட்டாக நம்ம அது கூட கனெக்ஷன் ஏற்படுத்திக்கணும்னா இந்த மந்திரங்கள் சொல்லும் போது அதுக்கான ஒரு அலைவரிசை நம்ம உண்டாகும். சுக்கிரனுக்குரிய வேவ் லென்த்தை வந்து அதுக்கான ஃப்ரீக்குவன்சி வந்து அந்த மந்திரம் சொல்லும் போது ஏற்படும். அப்போ அந்த ஃப்ரீக்குவன்சி நம்ம இங்கே ஏற்படுத்திக்கிட்டோம்னா சுக்கிரனுக்கும் நமக்கும் டைரக்ட் கனெக்ஷன் ஏற்படும். சரிங்களா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒருத்தரோட நம்பர் இருக்குது நம்மகிட்ட, ஒருத்தரை கால் பண்ணணும், ஒருத்தர் கூட பேசணும், அவரோட ஃபோன் நம்பர் இருக்குது. ஃபோன் நம்பர் பார்த்தா மட்டும் அவங்க கூட பேச முடியுமா? முடியாதுல்ல. ஃபோன் அந்த நம்பரை டயல் பண்ணால் மட்டும்தானே அவங்க கூட பேச முடியும். அந்த மாதிரி தான் சுக்கிரனுக்கு ஹோரையில் நம்ம போய் பண்ணால் மட்டும் நடக்காது, சுக்கிரனோட நம்ம கனெக்ஷன் ஏற்படுத்திக்கணும். அதுக்கு தான் இந்த மந்திரங்கள். ஓகேவா?
இப்போ இந்த மந்திரங்களை 108 முறை நம்ம ஜபிச்சுக்கிட்டு இந்த சமயத்தில் சுக்கிர ஹோரையில் பால் பாயசமோ பால் சாதமோ இல்லாட்டி இந்த பொங்கலோ வெண்பொங்கலோ இந்த மாதிரியான இதெல்லாம் நம்ம படைக்கலாம். படைச்சு சுக்கிர வழிபாடு நடத்திட்டு அதுக்கப்புறம் அந்த சுக்கிரன் மேலே மனசு வச்சுக்கிட்டு நம்மளை பற்றியான நல்ல பதிவுகள்லாம் சொல்லலாம். நிறைய தடவை சொல்லியிருக்கேன். நம்மளை பற்றி பதிந்து இருக்கிற நம்மளை பற்றி எண்ணங்களை முதல்ல நம்ம உடம்புல மாற்றணும். நம்மளை பற்றியான பலமான பதிவுகளை நமக்குள்ளே ஏற்படுத்தணும். சரிங்களா? அது மறுபடியும் சொல்கிறேன், என்ன மாதிரி சொல்லணும்னா, நான் மிகவும் சக்தி வாய்ந்தவன், என்னால் எதையும் சாதிக்க முடியும், என்னை சுற்றி உள்ள ஒவ்வொருவரும் எனக்கு அன்பையும் ஆதரவையும் அளிக்க வேண்டும், என்னால் எந்த காரியத்தையும் சாதிக்க முடியும், நான் தொடங்குற ஒவ்வொரு காரியமும் எனக்கு வெற்றிகரமாக அமைய வேண்டும், நான் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் எனக்கு அன்பையும் ஆதரவையும் வாய்ப்பையும் வழங்க வேண்டும், நான் என் வாழ்நாள் முழுவதும் என்னை சுற்றியுள்ளவர்களும் பிரபஞ்சத்திலிருந்தும் எனக்கு அன்பும் ஆதரவும் கிடைக்க வேண்டும். இந்த மாதிரி சொல்லணும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினரையும் வாழ்த்துங்க, அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ எல்லாத்தையும் சொல்லுங்க. சொல்லும் போது என்ன ஆகுன்னா, சுக்கிரன்ல இருந்து வர்ற அந்த டைம் சுக்கிர ஹோரையில தான் நம்ம உடம்புல வந்து அந்த உயிரணு வந்து உற்பத்தி ஆகும். சரிங்களா? உயிரணுவுல தான் நம்மளை பத்தியான எல்லா தகவல்களும் இருக்கும். சரிங்களா? நம்ம பிறக்கறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம்? ஒரு உயிரணுவாக தான் இருந்தோம். அப்பா உடம்புல இருந்து அந்த உயிரணு போய் அம்மாவோட உடம்புக்குள்ள புகுந்து ஒரு உருவமாக மாறி வெளியில வந்து இவ்வளவு பெரிய உருவமாகி நமக்குள்ள எத்தனை விதமான உறுப்புகள்லாம் இருக்கு. அதெல்லாம் உருவாகிறதுக்கு அடிப்படை எதுன்னு பார்த்தோம்னா அந்த உயிரணு தான். நம்ம அந்த உயிரணு வந்து வெறும் இன்னொரு குழந்தையை பெற்றுக்கிறதுக்கோ இன்னொரு உயிரை உருவாக்குறதுக்கோ மட்டும் கிடையாது. அந்த உயிரணு தான் நம்ம உடம்புலேருந்து நம்ம உடம்பை இயக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சக்தி. சரிங்களா? அந்த உயிரணுவோட தரமும் அதோட உற்பத்தியும் நிறைய இருக்கும்போது தான் நம்ம அருமையான ஒரு ஈர்ப்பு சக்தியோட வாழ முடியும். சரிங்களா? அதனால இந்த பயிற்சியில நம்ம 108 தடவை அந்த சுக்கிரனுக்குரிய மந்திரம் சொல்லிக்கிட்டு சுக்கிர வழிபாடு நடத்திக்கிட்டு பால் பாயாசமோ வெண்பொங்கலோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று நமக்கு பிடிச்சது பண்ணிக்கலாம். அப்புறம் பண்ணிக்கிட்டு அந்த இதில் நம்ம மனசு வச்சு கும்பிடும் போது என்ன பண்ணணும்னா, நம்மளை பற்றியான உயர்வான பதிவுகள் நம்மளோட வேண்டுதல்கள்லாம் சொல்லிடுறோம். சொல்றதுக்கப்புறம் அந்த படைக்கப்பட்ட அந்த இதில் அதை எடுத்து நம்ம எல்லாரும் சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் கொடுக்கலாம். இது வந்து தினமும் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம உடம்புல பதியப்பட்டிருக்கிற மோசமான பதிவுகள் நம்ம முன்னோர்களாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாலும் நம்மாலுமே நம்ம உடம்புல பதிவுப்பட்டிருக்கிற அந்த மோசமான பதிவுகளை எல்லாம் அழிச்சிடலாம். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி பதிவு நம்ம ஒவ்வொரு தடவையும் சுக்கிர வழிபாடு நடத்தி நல்ல எண்ணங்களை பதிவு பண்ணும்போது நம்ம உடம்புல உயிரணு உற்பத்தி ஆகிற டைம் வந்து சுக்கிர உரைன்னு சொன்னோம். அந்த டைம்ல நம்மளை பற்றியான நல்ல பதிவுகள் பதிவாகும் போது அந்த உயிரணுவிலிருந்து தான் ஒவ்வொரு உறுப்புகளும் உருவாகுது. நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா டெய்லியுமே புதுசாக உருவாகிட்டு இருக்கும். இப்போ ஒவ்வொரு உயிரணும் உருவாகும் போது நம்மளை பற்றியான நல்ல பதிவுகள் அது மாதிரி அதில் போடும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம உடம்பு ஃபுல்லாகவே நல்ல பதிவுகளால் நிரம்பி வழியும். ஏற்கனவே நம்ம பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரோக்ராம் பண்ணப்பட்டு தானே பிறக்கிறோம். அதில் நிறைய நெகட்டிவ்லாம் இருக்கும். அந்த நெகட்டிவ் எல்லாம் ஃபுல்லாக அழிச்சிடலாம். சரிங்களா? இது மாதிரி தொடர்ந்து நம்ம பண்ண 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 நம்மளை பற்றியான நல்ல பதிவுகள் உடம்பு ஃபுல்லாக பரவி அந்த பதிவுகள் தான் பிரபஞ்சத்துக்கு செலுத்தப்பட்டுட்டு இருக்கும். நம்மளை பற்றியான நல்ல வைப்ரேஷன், நல்ல காந்த அலைகள் வந்து எல்லாத்து மனத்துலேயும் போய் எழுதும்போது பரவும் போது பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலேருந்தும் நமக்கு நல்ல விதமான வாய்ப்புகளும் கிடைக்கும். எல்லாருமே நம்மக்கிட்ட நல்லபடியாக நடந்துக்குவாங்க. எல்லாருமே நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேறதுக்கு உதவி செய்வாங்க. சரிங்களா? எல்லாத்துக்குள்ளே இருக்கிற தெய்வத்தன்மையை வந்து நம்ம தூண்டிவிடுவோம். இந்த பயிற்சி வந்து டெய்லியுமே பண்ணுங்க. டெய்லியும் பண்ண முடியாட்டி ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ, 2 நாள் விட்டு 2 நாளாக இந்த கண்டிப்பாக இந்த பயிற்சி பண்ணுங்க. இது ரொம்பவே ஒரு அற்புதமான பயிற்சி. இது பண்ணி நிறைய பேர் ப்ராக்டிஸ் பண்ணி மிகப்பெரிய உயர்ந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க. ரொம்ப கஷ்டத்தில் இருந்தவங்க கூட பொருளாதார ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் நல்லா செல்வ செழிப்பாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால கண்டிப்பாக இந்த பயிற்சி பண்ணுங்க. இந்த சுக்கிரஹோரை வந்து காலையிலையும் சாயந்தரமும் நைட்டு எப்போ வேணால் வரும், மாறி மாறி வரும். காலையில் பண்ண முடியாட்டியும் நைட்டும் பண்ணலாம். இதுக்கு குறிப்பிட்ட காலையில் தான் பண்ணணும், நைட்டு தான் பண்ணணும்லாம் கிடையாது. நீங்கள் இந்த பூஜை செஞ்சு எடுத்து வச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்க யாராவது வேலைக்கு போகிறாத அம்மா அப்பா எல்லாம் வீட்டில் இருந்தாங்கனாலும் அவங்கள அந்த பூஜை செய்ய சொல்லி அந்த அதில் படைக்கப்பட்ட உணவை வந்து நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்ஸ்லையுமே நல்ல பதிவுகள்லாம் பதிவாகும். சரிங்களா? இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.